இந்த வீடியோவில் State Bank of India வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது junior associate customer support and sales இந்த ஜாப் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 7 ஜனவரி 2025 வந்து அன்றைக்கி வந்து லாஸ்ட் டேட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த டேட்டுக்குள்ளே வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ இந்த ஜாப் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து பாருங்கள், டவுன்லோட் அட்வர்டைஸ்மெண்ட் இங்கிலீஷ்னு இருக்கும். இது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிஎஃப்ல வந்து ஓப்பன் ஆகிடும். இந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே வரலாம். இப்போ இந்த ஜாப் டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மேலே இங்கிலீஷ் அது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிஎஃப்ல இந்த மாதிரி உங்களுக்கு இந்த ஜாப் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக வந்து விட்டுருக்காங்க. ஸோ ஒரு மொத்தம் பார்த்தீங்கன்னா 13,000 சில்லறை வந்து ஜாப் வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து 300க்கு மேலே இருக்குது ஜாப் வேகன்சி. இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கிறவங்க வந்துட்டு இதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மாத்திரம் தமிழ்நாடு ஜாப் வேகன்சிக்கு வந்து அப்ளை பண்ணுங்க. அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரீஜனல் வந்துட்டு எக்ஸாம் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரீடிங், ரைட்டிங், ஸ்பீக்கிங், அண்டர்ஸ்டாண்டிங் இது எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அதனால அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கிறவங்க வந்து இந்த ஜாப் வந்து அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து என்ன மீடியம் படிச்சிருக்கீங்க, அதாவது அந்த ஸ்டேட்டில் வந்து நீங்கள் வந்து தமிழா இங்கிலீஷாக படிச்சிருக்கீங்க அப்படின்னு எது வச்சு பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 10th +2 mark ஷீட்டை வச்சு தான் வந்து அவங்க வந்து பார்க்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து நான் வேறு ஸ்டேட்டில் வந்துட்டு அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா வந்து ஒத்துக்க மாட்டாங்க. பாருங்க கொடுத்துருக்காங்க, there is no provision for inter circle transfer, inter state transfer for junior associated to be recruited. நீங்கள் ஜாபுக்கு சேர்ந்த பின்னாடி நான் வேறு ஸ்டேட்டில் வந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா அவங்க ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கிறவங்க வந்துட்டு அந்த ஜாப் வேகன்சிக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து டெஸ்ட் வைப்பாங்க. ரெண்டு டெஸ்ட் வைப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாம். இது ரெண்டும் அவங்க வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து போடுவாங்க. அது நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். நம்ம தமிழ்நாடுக்கு எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 336 வேகன்சி இருக்குது. அதில் வந்து எந்தெந்த கேட்டகரிக்கு வந்துட்டு எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 4 இந்த மாதிரி இவங்களுக்கும் வந்து நிறைய வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 வேகன்சி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய வேகன்சி கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 13,735 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டல் இந்தியா பூரா நம்ம தமிழ்நாட்டுக்கும் நல்ல வேகன்சி இருக்குது. ஸோ அப்ளை பண்ணுறவங்க இதுக்கு வந்து சீக்கிரமாக வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நான் கிரீமி லேயர் அவங்களுக்கு மட்டும் தான் எடுத்துக்கப்படும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து கிரீமி லேயர் வந்துட்டு எந்த ஒரு இதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 20 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு வந்து 5 வருஷமும், ஓபிசி கேட்டகரிக்கு வந்து 3 வருஷமும், பிடபிள்யூடி கேட்டகரி இந்த மாதிரி விடோ, எக்ஸ் சர்வீஸ் மேன் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷம், 15 வருஷம், 13 வருஷம் இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் நீங்கள் தகுதி இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த ரிலாக்ஸேஷன் கோர்றவங்க அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கேட்டகரியில் வந்துட்டு அப்ளை பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ண முடியாது அப்படின்னும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாம் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாம், இந்த ரெண்டு எக்ஸாம் வைக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து எவ்வளோ மார்க்கு, எவ்வளோ டைமிங்கு, ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க்ஸும் இருக்குது. எந்தெந்த எக்ஸாமுக்கு எவ்வளோ டைமிங்கு அப்படின்றதையும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. English language, numerical ability, reasoning ability, இந்த மாதிரி மூணு வந்து கொடுக்குறாங்க ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரிலிமினரியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ்க்கு வந்து இங்கிலீஷ்லேயே வந்து கொஷின் பேப்பர் கொடுக்குறோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாம். மெயின் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான டாப்பிக்கில் வந்துட்டு எவ்வளோ டைமிங்க்கு எவ்வளோ மார்க்ஸ் வந்து கொடுக்குறோம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டோட்டலுக்கு இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அது நீங்கள் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இதுக்கு வந்து படிச்சுட்டு நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணுங்கள். இதுக்கும் பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாமுக்கும் வந்து நெகட்டிவ் மார்க்ஸ் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த லாங்குவேஜில் வந்து வைக்க போகிறாங்க, எந்தெந்த ஸ்டேட்டில் வந்து எந்தெந்த மாதிரியான லாங்குவேஜில் வைக்கிறாங்க அப்படின்றத லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லையும் ஹிந்திலையும் தமிழ்லையும் வந்து உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கான சேலரி 24,050 ரூபாயிலிருந்து பார்த்தீங்கன்னா 64,450 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து கொடுக்குறாங்க. பேசிக் சேலரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 26,730 ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா 24,050 ரூபாய் வந்து உங்களுக்கு சேலரி வந்து கொடுக்குறாங்க. 2 அட்வான்ஸ் இன்க்ரிமெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி, அதுக்கப்புறம் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சார்ஜஸும் அப்ளிகேஷன் ஃபீஸ் இல்லை. ஆனால் ஜென்ரல், ஓபிசி, இடபிள்யூஎஸ் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 750 ரூபாய் ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த ஜாப்க்கு வந்து எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் அப்படி இல்லைனா இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும், அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றது எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப்லேயே அவங்க உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன் பை ஒன்னாக படித்து பார்த்துட்டு தெளிவாக வந்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ டிகிரி முடிச்சவங்க யாராக இருந்தாலும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கேன், ஃபைனல் செமஸ்டர் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் சேர்ந்த பின்னாடி நீங்கள் வந்து கிராஜுவேஷன் முடிச்சதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க இந்த கிராஜுவேஷன் அப்படின்ட்டு நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்றத அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் ஒரு வாட்டி இந்த பிடிஎஃப்ல நீங்கள் முழுசாக படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு, அதாவது ஜனவரி 7ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிட்டு இதுக்கான சிலபஸ் எல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம், மெயின் எக்ஸாம் எழுதிட்டு நீங்கள் வந்து இந்த ஜாப்க்கு வந்து ஜாயின் பண்ணலாம். அப்ளை பண்ணுறவங்க ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் நம்ம வந்து பார்த்துருப்போம். அதில் வந்து கீழே அப்ளை ஆன்லைன் அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பேஜில் வந்துட்டு எப்படி அப்ளை பண்ணணும் அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் வந்து லாகின் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணலாம். இல்லைனா ஃபஸ்ட் டைம் அப்படின்னா click here to new registration இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்து நீங்கள் வந்துட்டு இந்த ஜாப் வந்து அப்ளை பண்ணலாம். இந்த லிங்க்ஸ் எல்லாமே நான் வந்து வீடியோ கீழே கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து நோட்டிஃபிகேஷனும் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்ளையும் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.